கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு பத்து இருபத்தி எட்டு. ஆத்துமாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். அல்லேலூயா. இந்த வசனத்துல யாருக்கு பயப்படணும், யாருக்கு பயப்படக்கூடாது? முதலாவது யாருக்கு பயப்படக்கூடாதான்? ஆத்மாவை கொல்ல வல்லவர்களாயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொள்ளுவர்களுக்கு நீங்க என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது. மனுஷனுக்கு தான் அதிகமாக பய பயப்படுறோம். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்குன்னு சொல்றாரு. மனுஷனுக்கு தான் பயப்படுறோம். படைத்த ஆண்டவருக்கு நம்ம என்ன பண்றதில்ல, பயப்படுறதே கிடையாது. அவர் அங்கே அழகா திட்டம் தெளிவாக சொல்றாரு, சரீரத்தை மாத்திரம் கொள்ளுவர்களுக்கு நீங்க பயப்பட வேணாம். சரீரம் அது மண்ணு, மண்ணுக்கே போயிடும். ஆனால் இந்த சரீரத்துக்குள்ள இருக்கிற ஆத்மா விலையேற பெற்றது. மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் ஆத்மாவுக்கு என்ன லாபம்னு சொல்றாரு. ஆத்மா தான் விலையேற பெற்றது. ஆத்மா பொண்ணு, சரீரம் மண்ணு. எனவே சரீரத்தை கொல்றவங்களுக்காக அவங்களுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் சரீரத்தையும் ஆத்மாவையும் நரகத்தில், நரகம் எப்படி இருக்குன்னாக்கா அங்கே அக்கினி அவியாமலும் புழு சாவாமல் இருக்கும். அது நித்திய நித்தியமாக எரிஞ்சு கொண்டிருக்கிற அக்கினி கடல். ஆகவே ஆத்மா நரகத்தில் போகக்கூடாது என்பதற்காக தான் ஆண்டவருடைய வருகை தாமதிக்கப்படுகிறது. ஆண்டவர் காத்துன்னு இருக்கிறார். ஆகவே அந்த ஆத்மாவையும் சரீரத்தை நரகத்தில் அழிக்க வல்லவர் அவருக்கு தான் உண்டு. ஜீவனை கொடுக்கவும் எடுக்கவும் அவருக்கு மாத்திரம் அதிகாரம் உண்டு. நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்தில் இருக்கு சொல்லி எல்லாம் பார்க்குறோம். ஆகவே சரீரத்தையும் ஆத்மாவையும் நரகத்தில் கொல்ல வல்லவருக்கு தான் நம்ம பயப்படணும். கர்த்தருக்கு பயப்படணும். சுருக்கமாக சொன்னால் கர்த்தருக்கு பயப்படணும். ஆகவே அந்த கர்த்தருக்கு பயப்படும் போது நீடித்த நாயில் ஆயுளை நீடித்த ஆயுளை கட்டளையிடுகிறார், உயர்ந்த அடைக்கலத்தை கொடுக்கிறார். ஆகவே மனுஷனுக்கு பயப்பட வேண்டாம், கர்த்தருக்கு நம்ம பயப்படுவோம். தொடர்ந்து நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தை அதுக்காக சோதக்கிற யாருக்கு பயப்படணும் யாருக்கு பயப்படக்கூடாதுன்னு சொல்லி திட்டம் தெளிவாக மத்தேயுல வாசித்தோம். சரீரத்தை மாத்திரம் கொள்ளுவர்களுக்கு நாங்கள் பயப்படக்கூடாது, சரீரத்தை ஆத்மாவை கொல்ல வல்லவருக்கு, அதுவும் நரகத்தில் கொல்ல வல்லவருக்கு பயப்படணும்னு சொல்லி பார்த்தோம். படைத்தவருக்கு நாங்கள் பயப்பட முடியாது. கிருபை செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.